சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி என்னால் நல்ல தேதி. இந்த பாட்டு பாடி டியூன் ஒழுங்காக பாடிட்டேன்.
ம்.
பட் இந்த சுந்தரி அந்த ரீ அது ஒரு லவுட் இருக்குதுல்ல.
ம்.
அன்ன கிளியே ஒன்ன தேடுதே, அன்ன கிளியே ஒன்ன தேடுதே.
என்ன?
ஜானகி அம்மா வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மானசீக குருன்னு சொல்லணும். இப்போ மெட்ரோனோம் போட்டு பாடல நம்ம, இப்போ ஆர்கெஸ்ட்ரா எல்லாரும் லைவாக வாசிச்சாங்க.
ஆமா.
அண்ட் நம்ம ஹியூமன் எரர்னு இருக்குது.
கண்டிப்பா.
நம்ம டிக்கு டிக்கு டிக்குன்னு போகாது.
ம்.
நம்ம பீட்டு வாசிச்சோன்னா நம்மளோட ஒரு நளினம் போகும், அவங்க ரிதம் வாசிக்கிறவங்க ஒரு நளினம் இருக்குது.
ஆட்டோமேட்டிக்கா தாளம்.
இப்போ இந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பிரெத் இருக்கும், அதே மாதிரி ஒரு நேச்சுரல் லேக் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த காலத்தில் நீங்கள் இப்போ ஈவன் லதாஜியோட பாட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா இப்போது ஆப்கி நஜரோं ने समझा प्यार के काबिल मुझे, धड़कन ठहर जा, मिल गई मंजिल मुझे, आपकी नजरों ने समझा। இப்போ சரணம் பார்த்தீங்கன்னா जी हमें मंजूर है आपका ये फैसला, जी हमें मंजूर है आपका। இப்போ நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி தான் வரும். பட் எல்லாமே நம்ம இப்போ மெட்ரோனோம் போட்டு ஜி ஹமே மஞ்சூர் ஹே ஆப்கா, அதோட அந்த நளினமே அது வந்து அந்த காலத்தில் எடுத்த அந்த பிரெத்தெல்லாம் வந்து ரொம்ப அழகு.
அது
அதனால தான் அந்த பாட்டு ஒரு மெலடியாக இன்னும் நம்ம மனசில் நிற்கிறதுனா அந்த உண்மை, இப்போ பாடுறதுல இருக்கிற உண்மை, அந்த உழைக்கிறதுல இருக்கிற உண்மை.
கண்டிப்பா. ஆமா. நிஜம்.
இப்போ நம்ம எல்லாம் வந்து நம்ம மேக் பிலீவ் தானே, சினிமாவில் எப்படி மாண்டாஜ் கட் பண்ணி யார் வேணாலும் பேசலாம், அந்த மாதிரி பாட்டு அப்படி பண்ணதுனால I feel it's a huge loss for the entire industry.
<laughs> loss plus அதில வந்துட்டு அட்டென்ஷன் எல்லாம் இந்த ஜீவன் விட்டு போய் அந்த டெம்போ மேல விழுது.
ரொம்ப ரொம்ப அதாவது பர்ஃபெக்ஷன் வேணுன்றது ஒரு அது ஒரு போக்கு, அது ஒரு perspective.
ஓரளவுக்கு தான்.
But it cannot be at the cost of soulfulness. அது அந்த அவ்வளோ பர்ஃபெக்டாக பாடி கடைசியில் அதில் வந்து ஜீவனே இல்லாமல் இருக்குதுல்ல.
<laughs>
அஃப்கோர்ஸ் நான் வந்து சுஷிலா அம்மா பாட்டு சொன்னேன் நான், அஃப்கோர்ஸ் லதாஜியும் சொன்னேன் நான்.
கண்ணு அந்த லிஸ்ட் நிறைய வரணும். நிறைய
ஜானகி அம்மா வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மானசீக குருன்னு சொல்லணும். அதாவது அவங்க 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 மாதிரி ஒரு வேர்சடைல்.
ஃபேன்டாஸ்டிக், குட்.
அதே மாதிரி எனக்கு ஆஷா போன்ஸ்லே அவங்களும் ரெண்டு பேருமே மானசீக குரு.
இப்போ அந்த லிஸ்ட்டுக்கு வருவோம் இப்போ.
ஜானகி அம்மா எடுத்துட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாரும் சிங்கார வேலனை எல்லாம் பாடுவாங்க, அதெல்லாம் தான். பட் ஒரு ஃபோக்குக்கு எவ்வளோ உயிர் கொடுக்க முடியும். மெலடி நிறையா பாடியிருக்காங்க, பட் இந்த ஃபோக் அப்படின்னு பார்க்கும்போது அன்னக்கிளியே ஒன்ன தேடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமேனி வாடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே.
ம்.
அந்த பாடல். மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள, மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள, குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே. வெள்ளிச்சரோ புன்னகையில் அள்ளி வச்ச காணலியே, நான் அள்ளி வச்ச காணலியே, ஊர்கோலமே அங்களே நீங்க ஒரு வாட்டி சொல்லுங்களே, பாட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. தன
என்ன சுகம் பாருங்க.
அது வந்து
சுசீலம்மா குரல்ல ஒரு தனி ஒரு அது ஒரு சுகம்.
ஆமா.
ஜானகம்மா குரல்ல இது என்னமோ ஒரு மயக்கம்.
இப்போ ஜானகி அம்மா வந்து எல்லா விதமான பாடல்களும், அதாவது ஃபோக் வந்து எனக்கு ஏன்னா நிறைய நான் படிச்சிருக்கேன் அவங்க பாட்டை கேட்டு கேட்டு.
ம்.
அவங்களுடைய அஃப்கோர்ஸ் மெலடி சாங்ஸ் எக்கச்சக்கம் எனக்கு பிடிச்சது. எஸ்பெஷலி எனக்கு ஒரு டிக்ஷனரினா அந்த சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அது அது ரொம்ப அழகு.
ஆஹா ஆஹா.
அதாவது நம்ம ரொம்ப சின்ன விஷயம்னு நினைப்போம், அவங்க வாய்ஸில் இன்னும் நேச்சுரலாக அந்த ஃபேடர்னு சொல்லுவாங்க இல்லையா மிக்சிங்கில், அது வந்து வாய்ஸில் ஆட்டோமேட்டிக்காக அது மேலே கீழே போயிட்டு வரும்.
ஆமாம்மா, அது அங்கே
அது எப்படி தான் தெரியாது. அது அந்த ஒரு ஃபேடர் அவ்வளோ அழகான ஒரு இன்பில்ட் ஃபேடர் அவங்களுக்கு.
வா வா.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி என்னால் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்தது நம் ஜீவனே.
ஆ ஆ.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி என்னால் நல்ல இது வந்து நான் அவங்க வீட்டில் போய் பாடி காமிச்சேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
அம்மா கிட்ட.
அதனால் எங்கள் அம்மா சொன்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஜானகியம்மா.
ஆ.
அஃப்கோர்ஸ் அப்போது வந்து நான் பாட ஆரம்பித்த காலகட்டம். இந்த பாட்டு பாடி டியூன் ஒழுங்காக பாடிட்டேன்.
ம்.
பட் இந்த சுந்தரி அந்த ரீ அது ஒரு லவுட் இருக்குது அதில்.
ம்.
அது ஒரு ஒரு விஷயம் அந்த ஏத்தல் அவங்க வந்து நான் திருப்பி பாடி காமிக்கிட்டா கேட்டாங்க, நான் பாடி காமிச்சாங்க.
ஆ, ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் my God, நான் எந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி பாடுறதுன்னு, அதாவது அந்த பர்ஃபெக்ஷன் அது எப்படி இந்த பாட்டு இது மாதிரி.
அந்த சோல் புரிஞ்சுக்கிட்டு பாடுறதுன்றது.
அதே மாதிரி கிளாசிக்கல்னு பார்த்தா ரொம்ப பாப்புலர், மலையாளத்தில் எவ்வளோ பாட்டு பாடியிருக்காங்க.
ஆமாம், ஆமாம்மா.
கேஷாதி பாதம் தொழுന്നേ கேசவா கேஷாதி பாதம் தொழுന്നേ பீலிச்சுருள் முடியும் நீலத்திருவுடலும் பாலத்தொடு குறியும் தாழ தொழுന്നേ கேஷாதி பாதம் தொழுന്നേ கேசவா கேஷாதி பாதம் தொழுന്നേ. ரொம்ப இதெல்லாம் ரொம்ப பாப்புலர். அவங்க வந்து மலையாளத்தில் நிறைய பாட்டு. அதே மாதிரி ஒரு ரீசெண்டாக ஒரு பாட்டு ஒரு கச்சேரிக்காக எடுக்கணும்னு சொல்லி மலையாளத்தில் அகலே அகலேன்னு நீலாகாசம்னு கேட்டிருப்பீங்களா தெரியல.
எத்தனை பாடலாம். ஐயோ!
இது தாசேட்டன் அவர்களும் ஜானகி அம்மாவும் பாடினது.
ம்.
அவர் ஆரம்பிக்கிறாரு, அகலே அகலே நீலாகாசம் தலுமேக தீர்த்தம்.
ம்.
அதுக்கு ஜானகி அம்மா கருகிலெந்தே ஹிருதயாகாசம் அலதலும் ராகத்தீர்த்தம். அது அந்த அந்த அது அது ஃபீல்.
அந்த ஆகாசம் அப்படின்ற ஒரு ஃபீல்.
அது அதாவது ஒரு வார்த்தைக்கு எப்படி சங்கதி பாடலாம். இப்போல்லாம் வந்து சங்கதி நான் எனக்கும் போட தெரியும்னு சில பேர் பாடுறாங்க.
அதுக்கு தான் பாடுறாங்க.
அவசியம் இல்லை, ஒரு பாட்டு க்ளீனாக பாடினா கூட போகிறோம். பட் எங்கே அந்த சங்கதி எப்படி எவ்வளோ அளவுக்கு, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
எஸ்.
அது வந்து ஜானகி அம்மா வந்து ஒரு சங்கதி போட்டாங்கன்னா வந்து அது ஆஹா அப்படின்னு இருக்கும் அந்த பாட்டில்.
அந்த டியூன் யாராவது யார் கம்போஸ் பண்ணாங்களோ அவரை வந்து மனம் நிறைஞ்சி வாழ்த்துற அளவுக்கு அவங்களுடைய இன்வால்மெண்ட்டு.
அப்சல்யூட்லி. அது வந்து அது எப்படி தெரியாது, அது அமேசிங். அதை நான் நிறைய படிச்சிருக்கேன் ஜானகி அம்மா கிட்ட. ஜானகி அம்மா thank you so much, I love you lot.
அப்படியே ஆஷாஜி அவங்க பற்றி பேசுகிறேன்னா எங்கேயும்
ஆஷாஜி வந்து என்சைக்ளோபீடியா. அதாவது அவங்க ஆரம்பிச்சது வந்து ஆயே மெஹர்பான் बैठिए जाने जान शौक से लीजिए इश्क के इम्तिहान ஆயே மெஹர்பான்.
த்ரோ.
அது அந்த வயலின் செக்ஷன் வந்து என்னமோ அப்படியே ஸ்வெல் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ஸ் அது. இந்த மாதிரி ஆரம்பித்தவங்க பாடாத பாட்டே கிடையாது. இப்போது இது எடுத்தீங்கன்னா, चुरा लिया है तुमने जो दिल को, नजर नहीं चुराना सनम, बदल के मेरी तुम जिंदगानी, कहीं बदल न जाना सनम, ले लिया दिल हो हाय मेरा दिल, हाय दिल लेकर मुझको ना बहलाना, चुरा लिया।
அதாவது இந்த பாடல் தெரியாத ஒரு இந்தியன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கிடையாது அதே மாதிரி இன்னொரு பாட்டு எதுன்னா, அதம் மரதம் मिट जाए गम, बोलो सुबह शाम, हरे कृष्णा हरे राम, हरे कृष्णा हरे राम हरे कृष्णा।
ஹரே கிருஷ்ணா ஹரே ராம்.
दुनिया ने हमको दिया क्या, दुनिया से हमने लिया क्या, हम सबकी परवाह करें क्यों, सबने हमारा किया क्या। आ, दम मारो दम मिट जाए गम, बोलो सुबह शाम, हरे कृष्णा हरे राम, हरे कृष्णा हरे राम, हरे कृष्णा हरे राम। இதுவா இருக்கட்டும் சரி. இப்போ அந்த அந்த आजा आजा मैं हूँ प्यार तेरा, अल्लाह अल्लाह इनकार तेरा, आजा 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 आजा। இது வந்து இன்ஃபேக்ட் ஆர்டி பர்மன் வந்து இந்த பாட்டை அவங்களுக்கு கொடுத்தப்போ அப்போ ஆஷாஜி சொன்னாங்களாம், இந்த பாட்டு இந்த மாதிரி நான் பாடினதே இல்லையே அப்படின்னு.
மெஸ்மரைசிங் சாங் இது.
அப்போ அவர் சொன்னாரா, நீங்கள் சொல்லுங்கள் வேண்டான்னா நம்ம மாற்றிடலான்னு. அப்போ ஆஷாஜி சொல்கிறாங்க, இது வந்து ரெக்கார்டிங்கே இருக்குது அவங்க பேசி. ஒரு பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு ஒரு ஸ்டுடியோவுக்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் சொன்னதை பாட முடியலன்னா நான் ஒரு பிளேபேக் சிங்கர்னு சொல்கிறதுக்கே வக்கு இல்லை. இந்த பாட்டை நான் பாடுற ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, ரிஹர்சல் பண்ணிட்டு பாடலான்னு. அப்புறம் பாடின பாட்டு இது.